ஸ்ரீ குருபியோ நமஹ. Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமான பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் மகாலயபட்சம் சிறப்பு பதிவு ஒன்றை பார்க்க போகிறோம். பதினாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் மத்யாஷ்டமி வருது. மகாலயபட்சத்தில் மிக முக்கியமான நாள் வந்து இந்த மத்யாஷ்டமி. இந்த மத்யாஷ்டமியுடைய சிறப்புகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகாலயபட்சத்தோட சிறப்புகளை பற்றி போன வருஷம் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் அந்த லிங்கை செக் பண்ணிக்கோங்க. இப்போ மத்யாஷ்டமின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு வருஷமும் புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்து வருகிற பதினைந்து தினங்களும் தான் மகாலயபட்சம் அப்படின்னு சொல்கிறோம். சில சமயம் வந்து இது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு அப்புறம் கூட வரும். அதாவது சந்திரமான பஞ்சாங்கப்படி பார்க்கும்போது ஒரு சில சமயங்களில் இந்த மாதிரி கூட வரும். அந்த மகாலயபட்சத்தை பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பித்ருபட்சத்தில் தான் நம்ம நீத்தார் கடன்களை செய்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்த பதினைந்து நாட்களும் மொத்தமாக வந்து சம்யபனிபுரி அப்படிங்கிற யமலோகத்திலிருந்து, யமதர்மராஜனுடைய பட்டணத்திலிருந்து நம்ம முன்னோர்களுடைய ஆத்மாக்களெல்லாம் கூட்டமாக இந்த பூமிக்கு வருவதாக ஐதீகம். மகாலயம் அப்படின்னா ஒரு பெரும் கூட்டம் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் நம்ம வந்து போன வருஷ பதிவுலேயே சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி வருகிற பித்ருக்களை வந்து திருப்தி செய்யக்கூடிய ஒரு பதினைந்து தினங்களும் தான் இந்த மகாலயபட்சம். இதுல ரொம்ப முக்கியமான தினங்கள்னு சிலது இருக்கு. அதுல முதலாவதாக நம்ம பார்க்கறது என்னன்னாக்கா மத்யாஷ்டமி. மத்யாஷ்டமியே முதன்மையாக சொல்றோம் அப்படின்னாக்கா, மத்யாஷ்டமி அன்னைக்கு மற்ற இந்த பதினைந்து திதிகளில் வேற திதியிலெல்லாம் சிரார்த்தம் பண்ண முடியாதவங்க கூட இந்த மத்யாஷ்டமி அன்னைக்கு பண்ணலாம். அந்த திதிக்கு வந்து வார நட்சத்திர மற்ற திதி தோஷங்கள் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால மத்யாஷ்டமி அன்னைக்கு மற்ற எந்த திதியிலையும் பண்ண முடியாதவங்க கூட பண்ணலாம். முக்கியமாக பௌர்ணமி தினத்தன்று இறந்தவர்களுக்கு வந்து பித்ருபட்சத்துல ஒரு நாள் வந்து தனியாக ஒதுக்க முடியாது இல்லையா? அதனால பௌர்ணமி தினத்தன்று இறந்தவர்களுக்கு மத்யாஷ்டமி அன்னைக்கு சிரார்த்தம் செய்யறது ரொம்பவே விசேஷம். சில சமயம் வந்து மத்யாஷ்டமி அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்து வரும். அன்னைக்கு வந்து ஆருத்ரா அஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த ஆருத்ரா அஷ்டமி அன்னைக்கு பித்ரு வழிபாடுகளோடு சேர்த்து சிவபெருமானையும் வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது. சிவ வழிபாடு அப்படிங்கிறது வந்து ஆருத்ரா அஷ்டமியில ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பல புண்ணிய பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்படுகிறது. இப்போ மத்யாஷ்டமி சிரார்த்தம் வந்து எங்கெங்க செஞ்சால் அதிக பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இல்லங்களில் தான் பொதுவாக சேருது. ஆனால் அதை தவிர்த்து காசி, கயா, பிரயாகை, ரிஷிகேஷ், ஹரித்வார் இந்த மாதிரி உயர்ந்த தீர்த்தங்கள் இருக்கிற கரையில வந்து இந்த மத்யாஷ்டமி சிராத்தம் செய்யும் பொழுது மிக அதிகமான பலன்கள் கிடைக்கும். ஆனா இதை எல்லாத்தையும் விட மிக உயர்ந்ததாக ஒரு இடம் சொல்லப்பட்டிருக்கு. அது நிஜமாவே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற அழகர் கோவில்ல இருக்கிற நூபுர கங்கை தீர்த்தம். அழகர் கோவில், அதாவது திருமாலிருஞ்சோலைன்னு சொல்றது, அந்த அழகர் கோவில்ல இருக்கிற மலையில இருக்கிற நூபுர கங்கை தீர்த்தம் தான் இந்த மத்யாஷ்டமி சிராத்தம் செய்வதற்கு மிக உயர்ந்த இடமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ப இடத்தை தான் நீங்க இப்ப படத்துல பாக்குறீங்க. இந்த இடத்துல வந்து மத்யாஷ்டமி சிராத்தம் செய்வது வந்து பித்திருக்களை மிக அதிக அளவில் திருப்தி செய்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு அளிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே மகாலய பட்சத்துல வர பதினைந்து தினங்களுமே சிராத்தம் செய்யறது சிறப்பு. ஆனா அப்படி செய்ய முடியாதவங்க அவங்க தந்தையார் இறந்த திதி அன்னைக்கு செய்யலாம். அந்த தந்தையார் இறந்த திதி அன்னைக்கு கூட செய்யறதுக்கு சௌகரியப்படாதவங்க இந்த மத்யாஷ்டமி அன்னைக்கு செய்யலாம். இப்படி ஒரே ஒரு நாள் மட்டும் மகாலய பட்சத்துல சிராத்தம் செய்யறது வந்து சக்ருன் மாலய சிராத்தம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்ப மகாலய பட்சத்துல வர்ற இந்த மத்தியாஷ்டமிக்கு அடுத்த நாள் வந்து அவிதவா நவமி, அதாவது சுமங்கலியாக இறைவனடி சேர்ந்த பெண்களுக்கு திதி கொடுக்க உகந்த தினம் வந்து இந்த அவிதவா நவமி. அன்னைக்கு திதி கொடுக்க இயலாதவங்க கூட சுமங்கலி பெண்களுக்கு நம்மால என்ற அளவுக்கு அன்னமளித்து மங்கள பொருட்கள் வைத்து தாம்பூலம், வெற்றிலை பாக்கு தாம்பூலம் கொடுப்பதன் மூலம் மிக அதிக அளவு பலன்களை பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.